நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அருட்பெரும் ஜோதி அகவல் பாடல் வந்து பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம் இல்லையா? அதோடைய கண்டினியூஷனாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கான பாடல் பார்த்தீங்கன்னா 26வது பாடல் சாகா கலை வெளி அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இருக்குது. சாகா கலைநிலை தழைத்திடு வெளி எனும் ஆகாயத்தொழிற் அருட்பெரும் ஜோதி. சாகா கலைநிலை தழைத்திடு வெளி எனும் ஆகாயத்தொழிற் அருட்பெரும் ஜோதி. இப்போ ஒரு கலை அப்படின்னாலே அந்த கலையை நமக்கு எது கொடுக்கும்? கல்வி அப்படிங்கிறது கொடுக்கும். அப்போ சாகா கலையை நமக்கு எது கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாகா கல்வி அப்படிங்கிறது மட்டும்தான் கொடுக்கும். இந்த உலகத்தில் இது வரைக்கும் சாகா கல்வியை சொல்ல வந்தது ஒன்று மட்டும்தான், அது வந்து சுத்த சன்மார்க்கம் மட்டும்தான். மற்ற எந்த மார்க்கத்திலையுமே இறப்பை ஒழிக்க முடியும் அப்படின்னும் நம்ம வந்து நித்தியமான வாழ்க்கை அப்படிங்கிறத வாழ முடியும் அப்படின்னு சொன்னதே கிடையாது. அதனால இந்த சுத்த சன்மார்க்கம் என்ன சொல்ல வந்தது அப்படிங்கிறது தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ உலகத்தில் எத்தனையோ கலைகள் இருக்குங்க. அதை சொல்லி கொடுக்கறதுக்கு எவ்வளவோ ஆராய்ச்சி கூடங்கள் இருக்குது, எவ்வளவோ பீடங்கள் இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜஸ் இருக்குது. அங்கெல்லாம் போய் ஆசிரியர் மூலமாக நம்ம அந்த கலைகளை கற்றுக்க முடியும். அப்படி இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? ஒரு தனிமையான இடத்துல ஒருமை மனதோடு மந்திர உபாசனைகள் செய்து, அப்படி இல்லைன்னா தீவிரமான தியான முறைகள் மூலமாக இந்த கலைகளை நம்ம கற்றுக்க முடியும். ஆனால் இந்த சாகா கலை அனுபவம் இருக்கு பாருங்க, இதை கற்றுக்கணும் அப்படின்னா நமக்கு தயவு ஒழுக்கம் அப்படிங்கிறது வேணும். தயவு ஒழுக்கத்தோடு கூடி என்ன பண்ணணும்? சத்விச்சாரம் அப்படிங்கிறத செஞ்சுட்டு வரணும். அப்படி செய்தால் கூட இது நமக்கு எங்கே வெளிப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அருள் வெளியில மட்டும்தான் வெளிப்படும். இந்த அருட்பெரு வெளி அப்படின்னு சொல்லக்கூடிய அருள் வெளி இருக்கு பாருங்க, அதை தான் இந்த பாடல்ல என்ன சொல்றாங்க? சாகா கலைநிலை தழைத்திடு வெளியனும். அந்த வெளி இருக்கு பாருங்க, அது வந்து அருள் வெளியை குறிக்கும். ஏன்னா அந்த அருள் வெளியில மட்டும்தான் இந்த சாகா கலை என்பதை நாம் கற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய அந்த புற வான்வெளியில இந்த அருள்வெளி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகாயத்துல நித்தியமாகவே இருக்கு. அது பரிபூரணமா தோற்றம் மறைவு எதுவுமே இல்லாம நித்தியமாக ஒளி செய்து கொண்டிருக்கின்றது அங்க அருட்பெரும் ஜோதியாக. இந்த அருள்வெளியை நம்ம எப்படி பார்த்து அனுபவப்படுறது அப்படின்னா அருளால் மட்டுமே இதை கண்டு நாம் அடைய முடியும். உலகம் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கண்ட ஆகாச நிலைகள் எல்லாமே இந்த அருள்வெளிக்கு கீழே இருக்கக்கூடிய ஆகாச நிலைகள் தான். அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பூத ஆகாச நிலை. இது வந்து நம்முடைய உடல்ல இந்திரிய ஆகாசங்கள் இருக்கு இல்லையா, மெய், வாய், கண், மூக்கு, செவி, இதெல்லாம் குறிக்கிறது தான் இந்த பூதாகாச நிலை. அதுக்கப்புறமா என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரணாகாசம். கரணம் அப்படின்னு சொன்னாலே மனதை குறிப்பது. இந்த மனசுல கூட வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு இருக்கு, புறகரணம், அககரணம். புறகரணம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனம், வாக்கு, காயம், இது மூன்றுமே புறகரணம். அககரணம் அப்படின்னா மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இது எல்லாமே அகக்கரணம். ஸோ இது கரணாகாசம். அதுக்கப்புறமா இருக்கிறது ஜீவாகாசம். நமக்கு இந்த தூல சூக்கும காரண தேகம் மூன்று இருக்கு இல்லையா, இந்த மூன்று தேகத்திலுமே என்ன இருக்கு? உயிர் ஆற்றல் அப்படிங்கிறது இருக்கு. அது இல்லைன்னா இது செயல்படுமா? செயல்படாது. அந்த உயிர் ஆற்றல் தான் ஜீவாகாசம். அதுக்கப்புறமா இருக்கிறது ஆன்மாகாசம். நமக்கு இந்த யோகங்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, கர்ம யோகம், பக்தி யோகம், ஞான யோகம். இதன் மூலமாக சித்துக்கள்லாம் அடையிறோம்ல, அந்த சித்துக்களை நமக்கு கொடுக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மாகாசம். நம்முடைய ஆன்மா அணுதான், வேற எதுவும் கிடையாது. ஸோ இந்த ஆன்மாகாச நிலையில இருந்து முயற்சி செய்யக்கூடிய ஒருவருக்கு சாதாரணமான இல்லை அசாதாரணமான சித்துக்கள் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. அவங்க என்ன பண்றாங்க, ஒரு குறிப்பிட்ட காலம் வரை இந்த உலகத்துல வாழ்ந்து அவங்களும் மறைஞ்சு போறாங்கப்பா. இது வரைக்கும் உலக நெறிகள் கொடுத்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இதுக்கு மேலே இருக்கக்கூடியது, அதாவது இது எல்லாத்துக்குமே அதீதமாக இருக்கக்கூடியதான் அருள்வெளி. இந்த அதீதம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம போன பதிவிலே பார்த்தோம். அதீதம் அப்படின்னா எல்லாவற்றையும் கடந்தது. நம்முடைய அறிவு இருக்கு இல்லையா, அந்த அறிவுக்கு புலப்படாத ஒன்று தான் அதீதம். அப்படி எல்லாத்துக்குமே அதீதமாக இருக்கக்கூடிய அந்த அருள்வெளி, அந்த ஆகாச நிலையில இருந்து தான் ஒரு மனிதனால் என்ன பண்ண முடியும், இறைமயமாக மாறி நித்தியமாக வாழ முடியும். எங்கிருந்து? அந்த அருள் வெளியில இருந்து. இந்த அருட்பெருவெளி எங்க இருக்கு? நம்முடைய அந்த ஆன்மாகாசத்துல அதீத நிலையில அருகி இருக்கான். அருகி அப்படின்னா சுருங்கி இருக்கு. அது என்னதான் சுருங்கி இருந்தா கூட அதுல நம்மளால என்ன பார்க்க முடியும், அந்த அண்ட கோடிகள் இருக்கு பாருங்க, அது எல்லாத்தையுமே அந்த இடத்துல நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம இந்த ஐந்தொழிலை செய்யறாருல இறைவன், அவர் இருக்கக்கூடிய இடமும் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான். அந்த இடத்துல இருந்துகிட்டு இறைவன் என்ன பண்றாரு, அவருடைய அந்த தயவினால், அதாவது அந்த தனிப்பெரும் கருணையினால், இது தயவு சக்தி தான், அந்த தனிப்பெரும் கருணையை கொண்டு உலகத்துல எல்லா பொருட்களையுமே தோற்றுவித்து அருள் ஆட்சி என்பதை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த ஒரு வரியை நீங்க நல்லா கவனிக்கணும். ஏன்னா இறைவன் எங்க இருந்து அருளாட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அந்த அருள் வெளியில இருந்து அருளாட்சி அப்படிங்கறத செய்யறாரு. அப்ப நம்மளும் என்ன பண்ணணும், இறைமயமாக மாறணும், நித்தியமாக வாழணும் அப்படின்னா முதல்ல நம்ம அந்த ஆன்மாகாசத்தை அடைஞ்சு அதுக்கப்புறமா அதுக்கு அதீதமாக இருக்கக்கூடிய அந்த அருள் வெளியே போய் அடையணும். அதுக்கப்புறமா பதிமயமாக நம்மை நாம் மாற்றிக்கொண்டு அருள் வாழ்வை வாழ வேண்டும். இப்படி நம்ம அருள் வாழ்க்கை என்பதை நடத்தும் பொழுதுதான் நமக்கு எல்லா உண்மைகளுமே வெளிப்பட ஆரம்பிக்கும். முக்கியமான உண்மை என்ன? அதுவே நாமாக இருக்கக்கூடிய அந்த உண்மையை நாம் உணர முடியும். அதுவே நாமாக அப்படின்னா இறைவனே ஒவ்வொரு மனிதனாக இருக்கின்றார். அந்த உண்மையை நம்ம எப்போ உணர முடியும்? அருளால் மட்டுமே அதை நாம் உணர முடியும். ஸோ முதல்ல இந்த உண்மையை நம்ம உணரணும். அதை உணர்ந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? அங்கே இருந்து கொண்டு அனக வாழ்வு என்பதை வாழ வேண்டும். அதாவது ஒருமையுடன், ஒருமைனா என்ன? அருட்பெரும் ஜோதியோடு இரண்டர கலந்து மறைந்து போய்விடக்கூடாது, அதுவாகி நின்று எல்லாவற்றையும் பார்த்து பழகுதல் வேண்டும். அப்படி நம்ம வாழக்கூடிய அந்த வாழ்க்கை தான் அனக வாழ்வு. இப்போ நம்ம அடுத்த பாடலை பார்க்க ஆரம்பிக்கலாம். இது வந்து 27வது பாடல். ஆரண சிற்சபை. காரண காரியம் காட்டிடு வெளியெனும் ஆரண சிற்சபை அருட்பெரும் ஜோதி. காரண காரியம் காட்டிடு வெளியெனும் ஆரண சிற்சபை அருட்பெரும் ஜோதி. இப்போ நம்ம அருட்பெரும் ஜோதின்னு சொல்லக்கூடிய அதே இறைவனை தான் நம்முடைய முன்னோர்கள் சிவமாக கண்டிருந்தார்கள். கரெக்டுங்களா? சிவம் வேற, அருட்பெரும் ஜோதி வேற கிடையாது. அவர்கள் சிவமாக சொன்னதை நாம் அருட்பெரும் ஜோதியாக சொல்கின்றோம், அவ்வளவுதான். இந்த இறைவனுடைய அனுபவம் அப்படிங்கிறது எங்கே ஏற்படும்? நமக்கு அந்த அருட்பெரு வெளியில ஏற்படும் இல்லையா?
அந்த அருள் அனுபவத்தை 13வது நிலையா சொல்றாங்க. இது வந்து திரியோதசாந்த நிலை. நம்ம பல முறை பேசியிருக்கோம் இதை பத்தி. அதாவது 12வது நிலையின் அதீதத்தில் 13வது நிலையில் தோன்றக்கூடிய ஒரு அனுபவம் தான் இது. இந்த அனுபவம் யாருக்கு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போதம் நீங்கிய ஒருவனுக்கு மட்டுமே இந்த அனுபவம் ஏற்படும். தற்போதம்னா என்ன? நான் எனது அப்படிங்கிற அந்த அகங்காரம் இருக்கு இல்லையா, அது நீங்கிய ஒருவனுக்கு மட்டுமே இந்த ஒரு அனுபவம் ஏற்படும். இப்ப இறைவனுடைய அந்த திருச்சந்நிதி இருக்கு. அந்த சந்நிதியில தூய்மையான மனதோடு நிற்கக்கூடிய ஒரு பக்குவிக்கு, பக்குவி அப்படின்னா மனம் என்பது பக்குவப்பட்ட ஒருவன், அவனுக்கு இறைவனுடைய ரகசியம் எல்லாமே உணர்த்தப்படும். அந்த உணர்த்தப்பட்ட உண்மைகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை தான் அவங்க என்ன பண்றாங்கன்னா வேதங்களாக விரித்து நமக்கு சொல்றாங்க. இப்படிதான் வேதங்கள் அப்படிங்கிறது தோன்றியது. உலகத்துல நம்ம பார்க்கக்கூடிய வேதங்கள், ஆகமங்கள் எல்லாமே இருக்கு இல்லையா, இது எல்லாத்துக்குமே மெய்ப்பொருள் எது, இது எல்லாத்துக்குமே காரணம் எது அப்படின்னா நமக்கு அகத்துக்குள்ளே, அதாவது சிற்சபைக்குள்ளே ஒளிர்கின்ற அந்த அருட்பெரும் ஜோதி இறைவன் தான். இந்த இறைவனோட உண்மையை எழுத்து வடிவமா எடுத்து காட்ட முடியாது அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணாங்க, செவி வழியா உபதேசம் செஞ்சாங்க. அதை உள்ளுணர்வு கொண்டு மட்டுமே விளங்க செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தால தான் இதுக்கு எழுதா கிளவி அப்படின்னும் சுருதி அப்படின்னும் பெயர் வைக்கப்பட்டது. சுரோத்திரம் அப்படின்னா காது அப்படின்னு அர்த்தம். இந்த காதால் கிரகித்து கொள்ளப்படுவது, அதாவது ஓதி பயின்று உள்ளத்தில் கொல்லப்படுவது வேத போதன முறைகள். ஸோ புறத்தை தோற்றுவிக்கப்பட்ட வேதங்கள், புராணங்கள், ஆகமங்கள், இதிகாசங்கள் இது எல்லாத்துக்குமே காரண பொருள் எது அப்படின்னா நமக்கு உள்ளே ஒளிர்கின்ற அதை ஒன்று அருட்பெரும் ஜோதி இறைவன் மட்டுமே. அவர் திகழக்கூடிய அந்த சிற்சபை தான் ஆதாரமாக இருக்கு. அப்போ அந்த வேதங்களுக்கு இறை ஒளி அப்படிங்கிறது காரணமாக இருக்கு. இதன் காரணமாக புற வெளியீடுகள், அதாவது வேதங்கள், ஆகமங்கள், புராணங்கள் இதெல்லாமே புற வெளியீடு தானே, இது எல்லாமே காரியமாக இருக்கின்றது. இதனால தான் அந்த அருள் அம்பலமாக சொல்லக்கூடிய சிற்சபையை காரண காரியம் காட்டிடு வெளியனும் ஆரண சிற்சபை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த வேதங்களால கூட வந்து பார்த்தீங்கன்னா இறைவனுடைய அடிமுடியை காண முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம புராண கதைகளே நிறைய பார்த்துருக்கோம் இல்லையா. இப்ப நமக்கு வரக்கூடிய கேள்வி என்னன்னா, எப்படிதான் இறைவனுடைய அடிமுடியை நாம் காண்பது? இறைவனை அடிமுடியை காணக்கூடிய ஒரே இடம் எது அப்படின்னா நம்முடைய சிற்சபை தான். அதாவது சிற்சபைக்குள்ள அதீதமாக இருக்கக்கூடிய அந்த அருள்வழி, அங்க மட்டும்தான் இறைவனுடைய அடிமுடியை நாம் பார்க்க முடியும். அதை பார்க்கணும் அப்படின்னா கூட இறைவனுடைய அருள் அப்படிங்கிறது நமக்கு தேவைப்படுது. இந்த பூரணமாக அருள் என்பது நமக்கு கிடைக்கும் பொழுது அந்த அருளை என்ன பண்ணுது, நம்மை வேதிக்கின்றது. வேதித்து தன்மயமாக, அதாவது இறைமயமாக, பொன்னுருவாக மாற்றுகின்றது. அந்த இறைவன் இருக்கக்கூடிய இடம்தான் ஆரண சிற்சபை. இதை தான் அந்த பாடல சொன்னாங்க, காரண காரியம் காட்டிடு வெளியனும் ஆரண சிற்சபை அருட்பெரும் ஜோதி. இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. நான் வந்து வேற ஒரு பதிவில் உங்களை மீட் பண்றேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.